நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மக்களுக்கான முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கணும் நம்புகிறேன். போர்வெல் அமைக்கும் முன் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடும் வீடியோக்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கனவு, இப்போ வீடு வாங்குறது நம்மளுடைய எவ்வளோ கனவு என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீடு வாங்கணும், ஒரு site ஒன்று வாங்கி ஒரு வீடு வாங்கி வீடு அமைச்சு நம்ம அந்த வீட்டில் வந்து குடியேறி போகணும், நம்மளுக்கு சொந்த வீடுன்னு, நம்மளுக்கு சொந்தமாக ஒரு வீடுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய பேருடைய கனவு. சில பேர் அப்பா வந்து வீட்டில் கட்டி வச்சுருப்பாங்க, அதில் வாயிற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்து அமையும். இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து சொந்தமாக ஒரு நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய ரொம்ப மனசில் ஆசை வச்சுக்கின்னு ஒரு இடத்த நீங்கள் வாங்கிட்டு அப்படியே போர்வெல் அமைச்சு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டில் உட்காரும் போது எவ்வளோ நம்மளுக்கு முழுமையாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு தடங்களோ ஒரு ஒரு ஏதோ ஒன்று வருத்தமோ இருந்தால் நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு இடம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம போர் வைக்கும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஒரு சைட்டில் ஒரு site, புது site ஒன்று வாங்கிறோம். அந்த site வாங்க சொல்லியே நம்ம விலங்கு இருக்கா, இந்த இடத்துடைய பிரச்சனை இல்லாமல் விலங்கம் போட்டு பார்ப்போம், எதனா பிரச்சனை இல்லாமல் இருக்கா, இந்த இடம் கரெக்டான ஒரு வாஸ்துப்படியும் இருக்கா, ஈசானிய மூலையும் எல்லா மூலைகளும் இந்த இடம் வந்து அமைப்பு எப்படி இருக்குது, இந்த இடத்துடைய மண் அமைப்பு எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் எதனா பிரச்சனை இருக்கா எல்லாமே பார்த்து தான் நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம் இல்லையா? அதே போல் நம்ம வீடு வாங்கிட்டு ஒரு வீட்டுக்கான பூஜையை ஒன்று போட்டுட்டு நம்ம ஒரு போர் வைப்போம் இல்லையா? இந்த மாதிரி போர் வைக்கும்போது நம்ம சில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம வந்து ஒரு எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம வீடு கட்டிட்டு நம்ம அதில் போய் வாழ்ந்தாலும் நம்ம அத்தியாவசிய ஒன்றாக விளங்குவது குடிநீர் ஆகும். அந்த மாதிரி ஒரு குடிநீருக்காகவும் நம்ம அன்றாட தேவைக்காகவும் வீட்டு தேவைக்காகவும் நம்ம வந்து ஒரு போர்வெல் அமைப்போம். இந்த மாதிரி போர் அமைக்க சொல்ல மக்கள் பெரும்பகுதி என்ன பண்ணுறான்னு கேட்டால், ஈசானிய மூலையெல்லாம் போர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஈசானிய மூலையில் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க, ஈசானிய மூலையில் போர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காலகட்டங்களில் அதை பயன்படுத்தின்னு வரோம். அது ஒன்றும் நம்ம குறைய வேணாம். பட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், ஈசானியில் போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நிலத்தடி நீர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தடி நீரோட்டத்தை வச்சு அனலைஸ் பார்க்குறவரை வச்சு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு நம்ம போடுறது நல்லா இருக்கும். ஏன் சொல்கிறேன், ஏன் இப்போ ஈசானிய மூலையில் தான் நம்ம போட்டுட்டோம் தண்ணி வருது அப்படின்னு சொன்னால், நாளைக்கு பிற்காலங்களில் வந்து இந்த தண்ணி நிலத்தடி நீரோட்டத்தை வந்து நம்ம பார்க்காம போட்டுட்டுனா என்ன நடக்குன்னு கேட்டால், பிற்காலத்தில் வந்து ஒரு 2 வருஷமோ இல்லை வீடு கட்டிக்கின்னு இருக்கும்போதோ பாதியிலையோ தண்ணி வராமல் நின்று போச்சுன்னா அதனால் வருத்தப்பட போகிறது புதுசாக வீடு கட்டி வாங்குற நீங்கள் தான். ஏன்னு கேட்டால் நிறைய இடங்கள்ல நான் நிலத்தடி நீரோட்டம் பார்க்க போக சொல்ல பார்க்குறேன். நிறைய இடத்துல வீடு கட்டுறாங்க, ஈசான்ய மூலையில் போட்டுறாங்க. வீடு கட்டின சொல்ல பாதியிலே தண்ணி இல்லாமல் நின்று போயிடுது. அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் குடியேறின பிறகும் அப்புறம் தண்ணி பிரச்சனை வந்துடுது. ஏன்னா நம்ம வந்து வீடு கட்டும் போதே ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் நம்ம போர்வெல் போடணும், ஈசான்ய மூலையிலன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். பட் அந்த இடத்துல நிலத்தடி நீரோட்ட கொடி இல்லை, ஒரு போர் வைக்க சொல்ல மட்டும் அந்த ஊற்றுல வர மேலோட்டத்தில் வர அந்த அடி ஊற்றுலேயே மேலோட்டத்துலேயே வர ஈரப்பதத்தால் வர ஒரு தண்ணி வந்து ஒரு இடத்துல பள்ளம்னு சொல்ல கிடைச்சிரும். பட் வந்து அது வந்து நீர் பாதையில் இருக்கிற ஒரு இடத்துல நீங்கள் போர் போட்டிங்கன்னா அது கண்டினியூவாக அதை அடுத்து அப்படியே கொடுக்கும். பட் அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீல போர் வைக்க சொல்ல ஒரு 2 வருஷமோ 4 வருஷம் மேக்ஸிமம் 2லேருந்து ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளேயே தண்ணி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி டவுன் ஆகி தண்ணி லாஸ்ட்ல போயிடும். ஃபஸ்ட்டு எப்படின்னு கேட்டால் அந்த வெயில் டைமில் சம்மர் டைமில் தண்ணி வரத்துக்கு கொஞ்சம் கம்மியாகும், மழை டைமில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அப்படி அப்படியே கொஞ்சம் கம்மியாகிட்டு கம்மியாகிட்டு காலப்போக்கில் வந்து தண்ணி இல்லாமல் போயிட்டு ஒரு 2 குடம் 3 குடம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கெல்லாம் தண்ணி இருக்கிற மாதிரியே வந்துடும். இதனால் வந்து நம்ம ஒரு ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறோன்னா அந்த இடம் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆலோசனை பண்ணி நம்ம அந்த ஒரு வீடு வாங்குகிறோமோ, ஒரு இடம் வாங்குகிறோமோ, ஒரு மனை வாங்குகிறோமோ, அந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ டிராயிங் போட்டு பார்க்குறோமோ, அதே போல் ஒரு போர்வெல் அமைக்கும் போதும் ஒரு நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு மூலியமாகவோ யாரோ ஒருத்தர் நிலத்தடி நீரோட்டத்தை வச்சு கேட்டு எங்கன்னா பார்க்குறதுக்கு இருக்காங்களான்னு கேட்டு அந்த மாதிரி ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்த்து போர்வெல் பாயிண்ட் செக் பண்ணி நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்து போட்டோன்னா நம்ம லைஃப்பில் அந்த வீடு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக தண்ணி பிரச்சனை என்பது வராது. ஏன்னு கேட்டால் நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறவங்க அந்த எந்த கொடியில் கொடி எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பாயிண்ட் வைப்பாங்க. ஒரு பாயிண்ட் ஒரு ஊற்று போதா 2 ஊற்று போதா அந்த மாதிரி பாயிண்ட் பார்த்து வைக்க சொல்ல இந்த தண்ணி பிரச்சனை வராது. நாளைக்கு எல்லாம் வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் போய் உக்காந்துட்டு பிறகு ஒரு 4 வருஷம் கழிச்சு தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுத்து நீங்கள் தான். அதனால் எல்லாம் யோசிக்கிற மாதிரி இதுவும் சரி, நம்ம யோசித்து முன்னாடி பண்ணிட்டோன்னா இந்த பிரச்சனை போர்வெல் போட்டு வருத்தப்படுறதை விட முன்னாடியே நம்ம யோசித்து இது கரெக்டாக பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு லைஃப் சேஃப்டியாக இருக்கும் எப்போவுமே.